அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம் நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தான் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம் அந்த வரிசையில இன்னைக்கு என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா அக்டோபர் மாதம் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா பிறந்து பத்து நாட்கள் ஆனது கடந்தாச்சு அதாவது பதினெட்டாம் தேதிக்கு அப்புறமா என்ன மாற்றங்கள் இருக்கு அடுத்து வரக்கூடிய பத்து பதினைந்து நாட்களுக்கு உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்றத தான் இந்த பதிவுல நீங்க தொடர்ந்து பார்க்க போறீங்க ஒவ்வொரு கிரகங்களுமே குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு ராசியில் இருந்து இன்னொரு ராசிக்கு வந்து பயிற்சியாவது வழக்கம்தான் இந்த கிரக நிலைகள் எப்படி மாற்றம் பெறுதோ அதை பொறுத்து இதனுடைய இடப்பெயர்ச்சியை வைத்து தான் பனிரெண்டு ராசிகளுக்குமே அதனுடைய தாக்கமானது இருக்கும் சோ ஒரு சில ராசிக்காரர்களுக்கு இந்த மாறும் பொழுது சுப பலன்களை கொடுக்கும் அதே ஒரு சில கிரகங்கள் பார்த்தீங்கன்னா அசுப பலன்களை கொடுத்துடும் இதில் ஒரு சில ராசிக்காரர்கள் நல்ல பலன்கள் அடைவாங்க ஒரு சில ராசிக்காரங்களுக்கு தீய பலன்களானது கிடைக்கும் ஆனால் இந்த முழுக்க முழுக்க இந்த அக்டோபர் மாதத்தில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய கிரகங்களுடைய மாற்றங்கள் இருக்கு அது மேச ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்க போகுது அப்படின்னு தான் சொல்லணும் அதை பற்றின ஒரு தெளிவான விளக்கத்தை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம் அதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்முலேயும் கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்த அடையும் நீங்களும் பார்த்து பயன் பெறலாம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் ராசி மண்டலத்தில் முதலாவதாக இருக்கக்கூடிய மேசராசி அன்பர்களே உங்களுக்கு ஏழரை சனியானது நடந்துட்டு இருக்கு அப்படின்னு நல்லாவே தெரியும் இந்த அதுவும் ஏழரை சனியில முதல் கட்டமான விரைய சனியானது நடந்துட்டு இருக்கு இருந்தாலுமே கூட பல கிரகங்களுடைய மாற்றங்களானது உங்களுக்கு இந்த சனியினுடைய தாக்கத்தை குறைச்சி பல அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகளையும் வாரி வழங்கிட்டு இருக்கு சொல்லணும் அந்த வரிசையில என்ன மாதிரியான பலன்களை மேசராசி என்பவர்களை நீங்க அடைய இருக்கீங்க அப்படின்றத பத்தி தான் இந்த பதிவுல தெளிவா பார்த்து தெரிஞ்சுக்க போறோம் வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து பயனளிக்கக்கூடிய வகையில இருக்கும் ஸோ எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாம முழுமையா பாருங்க அப்பதான் உங்களுக்கு இந்த காலகட்டங்கள் நடக்கக்கூடிய மாற்றங்களை உங்களால வந்து தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்க முடியும் மேசராசி அன்பர்களுக்கு பாத்தீங்கன்னா ஆன்மீகத்துல நிறைய நம்பிக்கை இருக்கும் பொதுவா இவங்க ஆன்மீக ரீதியாக நிறைய விஷயங்களை வந்து செய்வாங்க தெய்வ பக்தி நிறைந்தவர்கள் அப்படின்னே சொல்லலாம் இவங்களுக்கு வரக்கூடிய நாட்கள்ல அதுவும் அக்டோபர் பதினெட்டுக்கு அப்புறமா பாத்தீங்கன்னா தொழில் படிப்பு வியாபாரம் கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் இப்படி எல்லாமே உங்களுக்கு சாதகமாக தான் இருக்க போகுது ஸோ இதிலலாம் எந்த ஒரு பிரச்சனையுமே உங்களுக்கு இருக்க போகிறது கிடையாது ஆனாலுமே ஒரு பிரச்சனை இருக்குது அது என்ன அப்படின்றத வீடியோ நீங்கள் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கலாம் மேசராசினியர்களே இந்த காலகட்டங்களில் ஒரு சில நேரங்களில் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் இருக்குது ஒரு குடும்பம் இருக்கு அப்படின்னா அந்த குடும்பத்தை எப்படி பாதுகாப்பா இணக்கமாக கொண்டு போகணும் அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும் அதை வைத்து தான் வந்து செயல்படுவீங்க ஒரு சில நேரங்கள்ல வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு அப்படின்ற மாதிரி கோபப்பட்டு பேசுறதுக்கான வாய்ப்புகளும் வந்து இருக்கு ஸோ ஒரு சில மேசராசிக்காரங்க இதனாலேயே நிறைய பிரச்சனைகளை வந்து பார்த்துட்ருக்காங்க அப்படின்னே சொல்லணும் நிதானமாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையும் வந்து ரொம்ப அழகாக வந்து மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு பயணங்களால் நிறைய ஏற்றம் இருக்குது மேசராசிக்காரங்க தானாவேதாங்க பிரச்சனையை வாங்கிக்கக்கூடியவங்க குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்கள நான் திருத்துறேன் மாற்றி காட்டுறேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவங்க கூட தகராறு பண்ணுறதை வந்து வேலையாக வச்சிருப்பாங்க ஸோ இந்த மாதிரி அதுலேயும் போய் மாட்டிக்காமல் ஒதுங்கிடுங்க நீங்கள் உங்கள் வேலையை மட்டும் செய்கிறது நல்லது கஷ்டம் அப்படிங்கிறது இல்லாதவங்க யாருமே இருக்க முடியாதுங்க அந்த கஷ்ட காலத்தை எல்லாம் தாண்டி இப்போ நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னு தான் சொல்லணும் சொல்ல போனா உங்களுடைய குடும்பத்தில் இருந்த கஷ்டம் தீர்ந்து மகிழ்ச்சியானது கிடைக்கும் தொழிலில் உங்களுக்கு என்னதான் சளிப்பானது இருந்தாலுமே கூட விரக்தியானது இருந்தாலுமே கூட நீங்கள் செய்யக்கூடிய தொழிலை தொடர்ந்து செய்யுங்க ஏன்னா அதில் உங்களுக்கு நிறைய வெற்றிகளானது இருக்க போகுது எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் வந்து நடக்கும் தொழில் உத்தியோகம் வியாபாரம் இது ரீதியாக நீங்கள் நிறைய கஷ்டங்களை பார்த்துருப்பீங்க ஆனால் இனி பார்த்தீங்கன்னா அந்த கஷ்டங்கள் எல்லாமே வந்து போக போகுது கஷ்டகாலம் எல்லாமே பரிபூர்ணமாக வந்து நிவர்த்தியாக போகுதுங்க முதலாளிகளுக்கு வேலையாட்களால் பாதிப்புகள் எல்லாம் இருந்துகிட்டு இருந்தது அப்படின்னா கூட இப்போ அதெல்லாம் நிவர்த்தி ஏற்படும் ஸோ மேசராசியை உடையவங்க யாரெல்லாம் வந்து முதலாளியாக இருக்கீங்களோ உங்களுக்கு வேலையாட்களால் நிறைய பிரச்சனைகள் வ இருந்திருக்கலாம் ஆனால் அதை எல்லாமே இப்போ தாண்டி நீங்கள் வந்து செயல்பட போறீங்க அவங்களால இருக்கக்கூடிய பாதிப்புகள் எல்லாமே விலகும் குடும்பத்திலையும் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு அன்யூனியம் பிறக்க ஆரம்பிக்கும் குடும்பம் வந்து சிறப்பா இருக்கணும் அப்படின்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து நல்ல அன்போட பரஸ்பரத்தோட வந்து இருக்கணும் அப்போதான் வந்து நல்லபடியா போகும் அதை வந்து நீங்க புரிஞ்சுக்கோங்க அதுவும் குறிப்பா கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய அன்பு பார்த்தீங்கன்னா இப்போ அதிகரிக்க ஆரம்பிக்கும் தான் நீங்க சண்டை போட்டுட்டு இருந்துருக்கலாம் பேசிக்காமல் இருக்கலாம் ஆனாலுமே ஒருத்தருக்குள்ள ஒருத்தருக்கு கூடிய பாசம் வந்து என்னைக்கு விட்டு போகவே போகாது இப்போ இன்னும் பார்த்தீங்கன்னா அதிகமாக போகுது அப்படின்னு தான் சொல்லணும் பொருளாதார ரீதியாக கண்டிப்பாக மேசராசினியர்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்குங்க அதே போல் பண வரவும் உங்களுக்கு வந்து கிடைக்கும் பண வரவுக்கெல்லாம் பிரச்சனை அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது தேவைக்கான பணம் உங்கள் கைக்கு கண்டிப்பாக வரும் நல்ல ஏற்றங்கள் இருக்குது நல்ல ஒரு வளர்ச்சி இருக்குது ஸோ இதெல்லாம் நிறைந்த ஒரு காலகட்டமாக தான் அடுத்து வரக்கூடிய நாட்கள் எல்லாமே உங்களுக்கு இருக்க போகுது அதுவும் குறிப்பாக வீட்டில் கணவன் மனைவி இருக்கீங்க அப்படின்னா பெரியவங்கள்ட்டெல்லாம் வாக்குவாதம் செய்யாதீங்க ரெண்டு பேருமே வந்து கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும் பெரியவங்கள்ட்டெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் விட்டு கொடுத்து போங்க அதுதான் வந்து ரொம்ப நல்லது அது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக எல்லா விஷயத்துலையுமே உங்களுக்கு ஏற்றம் இருக்கு அதை வந்து யாருமே வந்து மாற்றவே முடியாது சனி பகவானால நீங்கள் பாதிப்பு அடைஞ்சிருக்கீங்க அப்படின்றத நீங்கள் சொன்னா தான் எல்லாருக்கும் தெரியும் அப்படிதான் உங்களுடைய வாழ்க்கை இருக்குது இப்போதைக்கு யாருக்குமே வந்து சனி பகவான் ஏழரை சனியாக உங்கள்கிட்ட இருக்கார் அப்படின்னு உங்களுக்கு வந்து அது தெரியவே தெரியாது ஏன்னா பெரிய கஷ்டத்தை நீங்கள் வந்து பார்த்துருக்கவே மாட்டிங்க சனி பகவானுடைய ஆதிக்கம் குறைஞ்சி தான் இருக்கு ஒளிஞ்சி உங்களுக்கு அதனுடைய பாதிப்பு இன்னும் தெரியலை ஆனால் எல்லா விஷயத்தையும் தாண்டி குடும்பத்தாருக்கிட்ட நீங்கள் மனம் விட்டு பேசுங்க அதுதான் நல்லது என்ன பிரச்சனை நடந்தாலுமே அதை பிரச்சனையாக மட்டும் பார்க்காம அதை மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு நீங்கள் எல்லாத்தையும் வந்து பேசாமல் ஒதுங்கி இருக்கிறத முதல்ல தவிர்த்துக்கோங்க எல்லாத்துக்கிட்டையும் மனசு விட்டு பேசுனீங்க அப்படின்னா அந்த பிரச்சனை கண்டிப்பாக வந்து காணாமல் போயிடும் நிறைய நன்மைகள் வந்து கொடுக்கும் மேசராசிக்காரங்க எல்லாருமே நீங்கள் தொடர்ந்து முருகனை வழிபாடு செய்யுங்க முருகன் வழிபாடு நீங்க செய்ய செய்ய உங்களுக்கு நிறைய முன்னேற்றங்களானது வந்து கிடைக்கும் நிறைய நன்மை கிடைக்கும் கண்டிப்பா உங்க மனசுக்கு நிம்மதி வந்து ஏற்படுத்தி கொடுக்குங்க இது வந்து உண்மையான ஒரு விஷயம் நீங்க யாரெல்லாம் முருகன் வழிபாடு செய்யறீங்க அப்படின்னு தெரியல ஆனா மேசராசிக்காரங்க முருகன் வழிபாடு செய்யுங்க வீட்டில் குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா கூட அவங்கள அதிகமாக முருகன் வழிபாடு செய்ய சொல்லிக் கொடுங்க முருகனுக்குரிய மந்திரங்களை சொல்லுங்கள் முருகனுடைய கந்தசஷ்டி கவசத்தை வந்து பாராயணம் செய்ய தெரியலனாலும் பரவாயில்ல வீட்டில் தினந்தோறும் வந்து போட்டு நீங்கள் கேளுங்கள் ஏன்னால் படிக்க தெரியாதவங்களாம் கவலைப்படக்கூடாது நம்ம அந்த விஷயத்த கேட்டாலே போதும் நம்ம நல்ல விஷயங்களை கேட்கும் பொழுது நம்மளுடைய மனசுக்கு ஒரு உறுதி கிடைக்கும் அது மாதிரி தான் இந்த மந்திரங்களையும் இந்த பாடல்களையும் நீங்கள் கேட்கும் பொழுதே உங்கள் மனசுக்கு வந்து உற்சாகம் பிறந்துடும் ஆனால் இது எல்லாமே மீறி உங்களுக்கு ஆரோக்கிய பிரச்சனை இருக்குது கண்டிப்பாக ஆரோக்கிய பிரச்சனை இருக்குது ஏன்னா சனி பகவான் உங்களுக்கு இப்போ ஆரோக்கியத்தில் தான் பிரச்சனை வந்து கொடுக்குறாரு மற்றபடி வேறு எந்த வகையிலையுமே உங்களுக்கு பாதிப்பு அவர் கொடுக்கவே கிடையாதுங்க ஆரோக்கியத்தில் பிரச்சனை கொடுக்க போகிறாரு ஸோ ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது கரெக்டாக பார்த்தீங்கன்னா அவர் சரியான இடத்துல வந்து கை வச்சிருக்கார் அப்படின்னு தான் சொல்லணும் ஏன்னா ஆரோக்கியம் இல்லை அப்படின்னா வேற ஒன்றுமே கிடையாது உங்களுக்கு என்ன பொருளாதார ரீதியாக பிரச்சனை இல்லாமல் இருந்திருக்கலாம் குடும்ப ரீதியாக பிரச்சனை வந்து கொடுக்காமல் இருக்கலாம் நல்ல பண வரவு செல்வ செழிப்போடு உங்களை வாழ வச்சுருக்கலாம் ஆனால் ஆரோக்கியம் நல்லா இருந்தால் மட்டும்தானே இதை எல்லாத்தையுமே அனுபவிக்கும் முடியும் சனி பகவான் வந்து கரும வினைகளுக்கு ஏற்ப பலன்களை கொடுக்கக்கூடியவர் அவர் பாத்தீங்களா சரியான ஒரு இடத்துல உங்களுக்கு வந்து கை வச்சிருக்காரு ஆனா ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க சரியான உணவுகளை எடுத்துக்கோங்க நல்ல ஒழுக்கமான ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழுங்க இது எல்லாமே உங்களுக்கு பார்த்திங்கன்னா கிட்ட வந்து பணம் இருக்குது காசு பணம் இருக்குது செல்வந்தரா தான் இருக்கிறோம் நம்ம எல்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்குது அப்படின்னா அது உங்களுக்கு முழுக்க முழுக்க தவறான ஒரு எண்ணம் தான் ஏன்னா இது எல்லாத்தையும் மீறி உங்களுடைய ஆரோக்கியத்தை சரிப்படுத்துறது அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயம் அதனால் ஆரோக்கியத்தில் தான் நீங்கள் ரொம்ப அக்கறை எடுத்துக்கணும் முதுகு தண்டுவட பயிற்சிகள்லாம் நீங்கள் எடுத்துக்கோங்க கழுத்து பகுதியில் பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்புலாம் இருக்குது ஸோ ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க நிலை இருக்கிறதுனால முக்கியமாக நீங்கள் தேக ஆரோக்கியத்தில் தான் அக்கறை எடுத்துக்கணுங்க ஏன்னா இது நல்லா இருந்தால் மட்டும்தான் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் சிறப்பாக கடந்து வரவே முடியும் இல்லைனா எல்லாமே வேஸ்ட்டு தான் உங்களுக்கு எது இருந்துமே பயன் இல்லை அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய வாழ்க்கையை வந்து முழுக்க வந்து ஜீரோ ஆக்கிடக்கூடிய ஒரு நிலைமை வந்து ஆகிடும் அதனால் எல்லாருமே ரொம்ப கவனமாக இருங்க செல்வந்தர்களா நீங்க இருக்கலாம் அதுக்காக தவறான பழக்க வழக்கங்களை ஏற்படுத்திக்கிறது உங்களுடைய ஆரோக்கியத்தை வந்து சீர்குலைச்சிடும் சோ நிம்மதியான வாழ்க்கை வாழ முடியாம போயிடும் பெரியவங்க சொல்லி கேள்விப்பட்டிருக்குங்களா சாகர நாள் தெரிஞ்சிருச்சுன்னா வாழ்ற நாள் நரகம் ஆயிடும் அப்படின்னு அந்த மாதிரிதாங்க உங்களுடைய ஆரோக்கியத்தில் பிரச்சனை இருக்குது நீங்கள் வந்து இந்த பாதிப்புகளை அடைய போகிறீங்க உங்களுக்கு இந்த நோய் இருக்குது இதனால் நீங்கள் பாதிப்பு அடைய போகிறீங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் வாழக்கூடிய ஒவ்வொரு நாளுமே உங்களுக்கு நரகமாக மாறிடும் நீங்கள் என்ன தான் வசதி வாய்ப்புகளோடு இருக்கலாம் எல்லாரோடையும் சேர்ந்து இருக்கலாம் எல்லா வளங்களையும் வந்து பெற்று இருக்கலாம் ஆனால் எல்லாத்த விட சிறப்பானது அப்படின்றது ஆரோக்கியம் தான் அதனால தான் நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க இந்த ஒரு செல்வத்துக்கு இணையான செல்வம் வேற எதுவுமே கிடையாதுங்க மேசராசினர்கள் எல்லாருமே நல்ல தெளிவாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் எந்த வகையில் நீங்கள் பாதிப்படையே இருக்கீங்க அப்படின்னு மற்றபடி நீங்கள் வேறு எதை பற்றியுமே கவலைப்பட தேவை ஏன்னா எல்லாமே உங்களுக்கு சூப்பராக தான் இருக்குது இந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் கவனத்தை செலுத்திட்டிங்கன்னா போதுங்க மற்றபடி வேறு ஒன்றும் தேவையில்லை நீங்கள் சிறப்பாக வெற்றி நடை போடுறதுக்கு தயாராகிக்கலாம் ஸோ அக்டோபரில் அடுத்து வரக்கூடிய நாட்களில் என்ன பலன்களையெல்லாம் மேசராசிரியர்கள் நீங்கள் அடைய போகிறீங்க ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் எப்படி இருக்குது அப்படின்றத பற்றினா நிறைய தெளிவான விளக்கத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் மேலும் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா அப்போ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃபாலோ பண்ணுங்க வழிகாட்டுதலின் படி நீங்க நடந்துகிட்டீங்க வெற்றியை வந்து அடைய முடியும் கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்க அது மட்டும் இல்லாமல் ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய எளிமையான பரிகாரங்களையும் தொடர்ந்து செய்து பயன்பெறுங்க இந்த வீடியோ பதிவு போல இன்னும் நிறைய சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றும் ஒரு ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்